ஃபர்ஸ்ட் இதில் ஒரு சில சின்ன டவுட்ஸ் கேட்டுப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா henna போட்டாலே வந்து நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன ட்ரை ஆகிடும்ன்றாங்க. இந்த மாதிரி இதில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எங்கள் இந்த hennaல நாங்கள் வந்து ஆலிவ் ஆயில், விளக்கெண்ணெய் ரெண்டுமே யூஸ் பண்ணுறோம். அது தவிர அதில் போடுற டீ அதுவுமே டானின், எதுவுமே ட்ரை ஆக்காது. மீடியம்னு இல்லை, இப்போல்லாம் வந்து ஒரு ட்ராப்பே முடி எண்ணெய் வச்சுட்டோம்னு சொல்கிறாங்க. ஒரு கப் எடுத்துட்டிங்கன்னா ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். அந்த அளவு எண்ணெயை வச்சு நல்லா நீங்கள் வந்து மசாஜின்னு பண்ணாட்டா கூட கோம்பு எடுத்து நல்லா டவுன்வேர்ட்ஸாக வாரணும். தலையை ரெண்டாக பிரித்து ரெண்டாக வாரும் போது
Minimum half an hour, maximum one hour போட்டுட்டு எப்படி வாஷ் பண்ணணும் மேம்?
வாஷ் பண்ணுறதுக்கு you can use any shampoo, but அதுவே கூட வாஷ் ஆகும். ஆக்சுவலி நீங்கள் ஃபஸ்ட்டு டே வந்து ஜஸ்ட் வாட்டரில் வாஷ் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு சரியாக. சி கொஸ்டின் is ஒரு லாதர் எல்லாருக்குமே they all like. அதனால் ஒரு டூ த்ரீ ட்ராப்ஸ் ஆஃப் ஷாம்புவோடு வாஷ் பண்ணிட்டாங்கன்னா லாதரும் ஃபார்ம் ஆகும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி நான் ஹேரை மெயின்டைன் பண்ணுறதுன்னா அப்படியே அது மெயின்டைன் ஆகாது. You should maintain it. இதில் வந்து என்னென்னா it's not only for colouring. So far we are talking about the tint what we get. இது வந்து அப்படி கிடையாது. இது இதில் வந்து மெயினாக இது வந்து கண்டிஷனர் தான்.
வணக்கம் மக்களே, welcome to YouTamil Paavai. நம்ம நிகழ்ச்சியில யார் சந்திக்க போறோம் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்மளோட சேனல் இவங்க ரொம்பவே ஃபேமஸ், நிறைய ஃபேன்ஸ் இவங்களுக்கு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ராஜா முரளி மேம் கிட்ட என்ன கேட்க போறோம் அப்படின்னா ஹேருக்கு எக்ஸ்க்ளூசிவா நிறைய டிப்ஸ் கேட்க போறோங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
ஆக்சுவலாக எங்களோட ஆடியன்ஸ் எல்லாம் உங்களை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், உங்களுக்கு தூண்டில போட்டு பிடிச்சிட்டோம்.
ஓ கிரேட்.
மேம் ஆக்சுவலாக எனக்கு ஒரு பெரிய சந்தேகம்.
ஆ
உங்களோட mehndi இது வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த mehndi பத்தின சிறப்பு என்னன்னு சொல்ல முடியுமா?
ஒன்று சொல்லட்டுமா?
ஆ
என்னோட தலைமுடி பார்த்தாலே அதோட சிறப்பு தெரியும்.
ஆக்சுவலாக உங்களது நல்லா இருக்கு. இந்த இந்த ஏஜுக்கு you have got a very good hair and இந்த சைட்லாம் வந்து அந்த பர்கண்டி ஷேட் ரொம்ப நல்லா இருக்கு.
Okay, thank you thank you for your compliment. இப்போ இந்த henna வந்து நம்ம எப்படி பண்ணுறோம், அது எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்துக்கலாம்.
ம்
பொதுவான பிரச்சனைன்னு பார்த்தா எல்லாருக்கும் தின்னிங் ஆஃப் ஹேர், உலகமே தின்னிங் ஆஃப் ஹேர் அப்படிங்கிற பிரச்சனையில இருக்குது.
ம்
ஏன் இந்த தலைமுடி தின்னாருது? ஃபாலிக்கிள்ஸ் ஒரு பத்து இருக்க வேண்டிய இடத்துல ஆறு இருக்குது. இந்த மாதிரி வந்து நெருக்க நெருக்கமாக வராத அந்த ஃபாலிக்கிள்ஸ் குறையும் போது தான் முடியும் வந்து வைடாகுது.
தின்னாயிடுது. ம் ஓ வைடனிங், அந்த சொட்டை மாதிரி கேப்பு.
வைடாயிடுது, வைடனிங், ம் அந்த வைடாகுது. ஸோ இது எதுவுமே இல்லாமல் ஒழுங்காக நம்ம திக்காக முடியை வளர்த்துக்கணுன்னா இந்த henna பேக்கை யூஸ் பண்ணாங்கன்னா இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஏஜ், And any health issue அவங்களுக்கு வந்து thickness, density is hundred percent guarantee.
ம் ம் Guaranteed. ஆ ஓகே, ஃபர்ஸ்ட் இதில் ஒரு சில சின்ன டவுட்ஸ் கேட்டுப்போம்.
கண்டிப்பாக.
பொதுவாக பார்த்தீங்கன்னா henna போட்டாலே வந்து நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, ட்ரை ஆகிடும்ன்றாங்க. இந்த மாதிரி இதில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எங்கள் இந்த hennaல நாங்கள் வந்து ஆலிவ் ஆயில், விளக்கெண்ணெய் ரெண்டுமே யூஸ் பண்ணுறோம். அது தவிர அதில் போடுற டீ அதுவுமே டானின் எதுவுமே ட்ரை ஆக்காது. பட் இந்த henna போடுறதுக்கு முன்னாடி போடுறதுக்கும் ஒரு ஆயில் கொடுப்போம்.
ம்
ஏன்னா இதில் நாங்கள் என்ன தான் போட்டாலும் nobody uses oil nowadays, அப்ளை பண்ணுறதே கிடையாது.
ஆமாம்.
ஸோ இதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ட்ரை ஆச்சு சொல்லுவாங்கல்ல, அதனால இந்த பிரச்சனையே வேண்டாம்னா henna வாங்கினா கூடவே இதுவும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கம்பல்ஷனில் கொடுத்துருவோம்.
ஆ ம்
பட் அப்படி கொடுக்கறத அவங்களுக்கு வந்து it will help a lot.
ம் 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 ஒரு சின்ன சந்தேகம், தலைக்கு வந்து நல்லா எண்ணெய் த தலை குளிக்கிற மாதிரி எண்ணெய் நிறைய வைக்கணுமா இல்லை மீடியமாக வைக்கணுமா?
அதை முதல்ல போட்டுட்டு நல்லா கோம் பண்ணிக்கணும். கோம் பண்ணிவிட்டு ஒரு மீடியம்னு இல்லை, இப்போல்லாம் வந்து ஒரு ட்ராப்பே முடி எண்ணெய் வச்சுட்டோம்னு சொல்கிறாங்க.
ம்
ஒரு கப் எடுத்துட்டிங்கன்னா ஒரு கால் கப் எடுத்துக்கலாம்.
ம் ம்
அந்த அளவு எண்ணெயை வச்சு நல்லா நீங்கள் வந்து மசாஜின்னு பண்ணாட்டா கூட கோம்பு எடுத்து நல்லா டவுன்வேர்ட்ஸாக வாரணும். தலையை ரெண்டாக பிரித்து ரெண்டாக வாரும்போது உங்களுக்கு அந்த ஒரு வைப்ரேஷனில் ஹீட் டெவலப் ஆகும்.
ம்
அது வரைக்கும் வாரணும். Two minutes to three minutes இருக்கும். வாரிட்டு உடனே இந்த hennaவை சில்லுன்னு இருந்தால் கூட ஜம்முன்னு அப்ளை பண்ணுங்க.
நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
அதனால் ஏன்னா உங்களுக்கு வந்து கோல்டு பிடிக்காதுன்ற கேரண்டி நாங்கள் எப்படி கொடுக்குறோன்னா, இந்த மாதிரி ஒரு ஹீட் வைப்ரேஷனில் வந்ததுக்கு அப்புறம் இந்த hennaவை போடுறீங்க இல்லையா, அதனால வந்து there is no possibility of going cold.
அதாவது நல்லா எண்ணெயை வச்சு தலையை நல்லா வாரிக்கணும். நல்லா வாரி விட்டுட்டு அதுக்கப்புறமேல்ட்டு அது மேலே வந்து இந்த hennaவை நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு எவ்வளோ நேரம் வைக்கணும் மேம்?
அது வந்து உங்கள் இஷ்டம். See, half an hour, maximum one hour.
Minimum half an hour, maximum one hour. போட்டுட்டு எப்படி வாஷ் பண்ணணும் மேம்?
வாஷ் பண்ணுறதுக்கு you can use any shampoo, but அதுவே கூட வாஷ் ஆகும். ஆக்சுவலி நீங்கள் ஃபஸ்ட்டு டே வந்து ஜஸ்ட் வாட்டரில் வாஷ் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு சரியாக, சி the question is ஒரு லாதர் எல்லாருக்குமே they all like. அதனால் ஒரு டூ த்ரீ ட்ராப்ஸ் ஆஃப் ஷாம்புவோடு வாஷ் பண்ணிட்டாங்கன்னா லாதரும் ஃபார்ம் ஆகும்.
ம்
அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து ஃபாலும் நல்லா ஃபீல் பண்ணுவாங்க.
ம்
So we always suggest them to use some, அதாவது without conditioner, a shampoo without conditioner.
ஆக்சுவலாக உங்களுக்கு இந்த சைட்லலாம் பர்கண்டி கலரில் ரொம்ப அழகாக இருக்குது மேம். பட் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்ச் ஷேடு வரும். ஆரஞ்ச் ஷேடு வந்து பிளாக்காக இருக்க ஹேரோ இல்லை மினிமம் ஒயிட் ஹேர் இருக்கிறவங்களுக்கு வருமா, இல்லை ஃபுல்லாக ஒயிட் ஆனதுக்கப்புறம் ஆரஞ்சு வருமா?
இந்த ஆரஞ்சு ஷேடுங்கிறது எப்போ வரும் அப்படின்னா, Chemical colouring dye black போடுறாங்க இல்லையா, அவங்க வந்து திடீர்னு நிறுத்தலாமா அப்படின்னு ஒரு யோஜனை வந்துடுதுன்னா ஸ்டாப் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஓ
இல்லை ஒரு மாதம் கழித்து நான் எப்போயானா போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கேஷனுக்கு அக்கேஷன் போட்டுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி போடும்போது அந்த அமோனியாவோட இது வந்து பிளாக்குக்கு அடுத்த கலர் வந்து ஆரஞ்சு வந்துடும்.
ம்
அந்த ஆரஞ்சுலேருந்து நெக்ஸ்ட்டு வந்து நல்லா ப்ளீச் பண்ண மாதிரி ஒயிட் வரும். இதுதான் இந்த கெமிக்கல் கலரிங்கில் வருது.
ஓகே, ஒரு சின்ன சந்தேகம் மேம். இப்போ நீங்கள் அப்ளை பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட்லலாம் ஆரஞ்சு இருக்கே மேம்.
ஆரஞ்சு எப்படி வருதுன்னாக்கா, என்னோடதே வந்து கலர் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம்.
அது எதனால் அப்படின்னா, ஒன்று வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற சோப்பு அதெல்லாம் அதுவும் வந்து கலரை கொஞ்சம் மாற்றும். அது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த colour what you get depends upon the complexion of a person.
ம்
அந்த கம்ப்ளெக்ஷனுக்கு செட் ஆகிற மாதிரி தான் இது கலர் பிடிக்கும். சி henna மட்டும் போட்டுண்டு ஆட்மேன் அவுட்டாக யாருக்குமே இருக்காது. வேற டார்க் பிளாக் கூட சில பேருக்கு வந்து செட் ஆகாது, அவங்க ஏஜுக்கு செட் ஆகாது, ஆர் அவங்க ஸ்கின்னுக்கு செட் ஆகாது.
ம் ம்
ரொம்ப ஃபேராக இருக்கவங்க பிளாக்கில் பார்க்கும்போது ரொம்ப ஆடாக இருக்கும். வேற அவங்க இதை யூஸ் பண்ணும்போது அவங்க ஸ்கேல்ப் is their skin, அது எந்த கேட்ச் பண்ணும் கலர்னால் இவங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் கேட்ச் பண்ணும்.
ம்
Even if I try more also I will not go beyond this my tint.
ம் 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 ஓகே, இப்போ நல்லா எண்ணெய் வச்சு தலை வாரிட்டு இந்த henna வை அப்ளை பண்ணி மினிமம் ஹாஃப் அன் ஹவர் ஒரு மேக்ஸிமம் ஒன் ஹவர் கழிச்சு மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க.
அது மாதிரி தான் இது. எஸ்,
ஸோ இதை வந்து ஒரு தனி நபர் எத்தனை முறை ஒரு மாதத்துக்கு பயன்படுத்தணும்?
மாதத்துக்குன்னா வீக்லி ஒன்ஸ் டெஃபினட்டாக பண்ணுங்கள்.
சூப்பர். ஆ
இப்போ ஆரம்பம் இதை ஆரம்பிக்கிறீங்கன்னா வீக்லி ட்வைஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு வாஷ் அப்படி பண்ணலாம்.
ம்
அதுக்கப்புறமா வீக்லி ஒன்ஸ்
ஓ, அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு one month weekly twice use பண்ணணும்.
four washes வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
ஸோ ஆல்டர்னேட், அதாவது ட்வைஸ் அ வீக், அதுக்கப்புறம் ஒன்ஸ் அ வீக்.
ம் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து எத்தனை நாள் மேம் யூஸ் பண்ணணும் லைஃப் லாங்கா?
It is see it's maintenance.
ம்
இப்போ நீங்கள் வந்து கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி நான் ஹேரை மெயின்டைன் பண்ணுறதுன்னா அப்படியே அது மெயின்டைன் ஆகாது. You should maintain it. இதில் வந்து என்னென்னா, it's not only for colouring. So far we are talking about the tint what we get.
ம்
But இது வந்து அப்படி கிடையாது. இது இதில் வந்து மெயினாக இது வந்து கண்டிஷனர் தான்.
சூப்பர்.
கண்டிஷனர் பண்ணுறதுனால தலைமுடியை நல்லா வளர வைக்கிறது, டென்சிட்டி வருது, டேண்ட்ரஃப் போகிறது, ஹேர் ஃபால் போகிறது, எல்லாமே எந்த மாதிரியான ஒரு பிரச்சனை தலைமுடிக்கு இருந்தாலும் இதில் நாங்கள் போடுற என்னென்ன ரா மெட்டீரியல்ஸ் போடுறோன்னா, முதல்ல வந்து மருதாணி, மருதாணி இலையாக அரைப்போம். It is not powder.
ம்
மருதாணி இலை, நெல்லிக்காய், பச்சை நெல்லிக்காய், அதோட விழுது, ம அப்புறமா அதே மாதிரி மீதி எல்லாமே வந்து ட்ரை தான்.
ம்
இப்போ கடுக்கானா கடுக்காயை வாங்கி நாங்கள் பவுடர் பண்ணுவோம். பட் இந்த பவுடர் எல்லாமே நைஸ் பவுடராக பண்ணுறதில்ல. அந்த கடுக்காய் வாங்கி பவுடர், கடுக்காய் தூள் போடுவோம். அதே மாதிரி வந்து துளசி, நல்ல ஒரு கருந்துளசி, அதோட பவுடரும் போடுவோம். வெந்தயத்தூள் போடுவோம். துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதோட பவுடர் போடுவோம். இந்த மாதிரி எல்லா பவுடரையும் போட்டு கலந்து இந்த மருதாணி பவுடரை ரெடி பண்ணுறது. இந்த பவுடரில் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் பவுடர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் பவுடர் அதுக்கு வந்து நம்ம எத்தனை டீ டிகாக்ஷன் போடுறது அப்படின்னு ஒரு லெவல் இருக்குது. அந்த அதாவது ஒன்று வந்து அவங்க வந்து கன்சிஸ்டன்சி லெவலில் வச்சுக்கலாம். அது கலக்கிற அளவுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி வரணும் இல்லையா, அந்த லெவலுக்கு டீ டிகாக்ஷன் விடணும்னு. டீ டிகாக்ஷன் கூட ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு லீவ்ஸ் தான். டீ வந்து டஸ்ட்டு போடக்கூடாது. டீ லீவ்ஸை வந்து நல்லா கொதிக்க வச்சு, நல்லா கொதிக்கணும். கொதிக்க வச்சு ஸ்ட்ராங்காக இருக்கிற டீ டிகாக்ஷன் அந்த கன்சிஸ்டன்சி லெவல்ஸ்க்கு நீங்கள் போட்டு கலந்துக்கலாம். You should not use it second time. இன்னொரு தடவை தண்ணி கொட்டி அதை யூஸ் பண்ணக்கூடாது, அது பண்ணவே கூடாது.
ம்
ஸோ அந்த டிகாக்ஷனை போட்டு கலந்துக்கிறது. கலந்துட்டு இதுக்கு வந்து ஒரு ஆறு எலுமிச்சம்பழ ஜூஸ் தேவையாக இருக்கும்.
ஓ
ஆறு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு அந்த ஜூஸையும் பிழிஞ்சிடணும். அதை பிழிஞ்சு நம்ம நல்லா கலந்து அதுக்கு மேலே வந்து ஒரு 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 two tablespoons olive oil, two tablespoons castor oil, இது ரெண்டும் கலக்கணும். கலந்துட்டு எல்லாம் நல்லா கலந்து உங்களுக்கு வந்து வரும்பொழுது அதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கணும்.
ஓ, இவ்வளோ இருக்கா இதுல?
ப்ராசஸ் is very இது.
டீடியஸ்.
மிக்சியில் அரைச்சதுக்கு அப்புறமா சம்டைம்ஸ் எங்ககிட்ட யூக்கலிப்டஸ் லீவ்ஸே கிடைக்கிறது. யூக்கலிப்டஸ் லீவ்ஸ்னால் முதலே அரைச்சிடுவோம். அப்படி இல்லைன்னா யூக்கலிப்டஸ் ஆயில் அதுவும் டூ டேபிள் ஸ்பூன்ஸ் வேணும் இந்த ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் பவுடர் நம்ம ரெடி பண்ணும்போது. ஸோ இது எல்லாமா வந்து பார்த்து வரும்போது அது ஒரு நைஸாக ஒரு கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும்னா நல்ல வெண்ணெயாட்டம் இருக்கும். அதை வந்து நம்ம உபயோகப்படுத்தும் பொழுது இதில் வந்து ஒரு பெரிய உபயோகப்படுத்துறதுனால கலர் வருது அப்படிங்கிறத விட இது வந்து டென்சிட்டியை கொடுக்கறது.
ம்
இப்போ எந்த மாதிரியான ஒரு தின்னிங் ஹேருக்கு இருந்தாலும் டென்சிட்டியை கொடுக்கறதுக்கு henna வை தவிர வேறு எந்த மாதிரி ப்ராடக்ட்டும் கிடையாது.
இப்போ இது வந்து ஒருத்தவங்க வாங்கிட்டு போறாங்க அப்படின்னா எத்தனை மாசத்துக்கு வரும்?
ம் இது வந்து தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். இது வெயிட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் பவுடரில் பண்ணுறது. இது அரை கிலோவில் பண்ணுவோம்.
ஓ,
இது வந்து வீக்லி ட்வைஸோ இல்லை வீக்லி ஒன்ஸோ யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து த்ரீ மந்த்ஸுக்கு வரும். டுவெல் வாஷஸ் வரும்.
டுவெல் வாஷர்ஸ் வரும். இது எவ்வளோ மேம் இது?
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்டைம்ஸ் ஆஃபர் போடுவோம்.
இப்போ உங்ககிட்ட ஆஃபர். இப்போ இதோட விசிபிள் ரிசல்ட் எத்தனை நாளில் தெரியும்?
One month
Super super. So இந்த உங்களோட இந்த Okay, உங்களோட இந்த ப்ராடக்ட் அந்த mehndi பற்றி நிறைய நாள் வந்து நாங்கள் கேட்கணும்னு நினச்சோம்.
four washes.
சூப்பராக சொன்னீங்க மேம். Thanks a lot. நன்றி.
Thank you, thank you, thank you so much.